சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இப்போ என்ன பதிவு பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, அனைத்து தெய்வ உபாசனை உள்ள நபர்கள், அதாவது காளியாக இருக்கட்டும், கருப்பராக இருக்கட்டும், முனீஸ்வராக இருக்கட்டும், வாராகியாக இருக்கட்டும், எந்த உக்கிர தெய்வம் உபாசகர், அனைத்து உபாசகர்களும் பயன்படுத்தக்கூடிய கபால மாலை. இந்த மாலை நம்ம கபால மாலை எப்படி நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை முறைப்படி பூஜை படைகள் வச்சு இதுகளுக்கு மந்திரங்கள் உச்சாரம் பண்ணி உருவேற்றி நம்ம உபாசகர்களுக்கு நம்ம இந்த கபால மாலை நம்ம கொடுக்குறோம். யாரெல்லாம் உபாசன முறையில் இருக்கீங்க அப்படின்னா இதை வாங்கி பயன்பெறலாம். இந்த கபால மாலை ஒரு கவசம், ஒரு பூஜை, ஒரு பில்லி சூனியம் எடுக்கிறோம், அல்லது ஒரு மயான பூஜையில் இருக்கோம், இல்லை ஒரு துஷ்ட சக்தியை நம்ம விரட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கபால மாலை வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதை பயன்படுத்தின உபாசகர்களுக்கு, மாந்திரிய இதில் இருக்கவங்களுக்கு இதனுடைய விஷயங்கள் தெரியும். அதுதான் புதிதாக தொழிலுக்கு வரக்கூடிய நபர்கள், புதிதாக கற்றுக்கிட்டு இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இது ரொம்ப சிறப்பாக இருக்கும், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். எந்த ஆபத்தும் எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு வராது. இதை வந்து நம்ம கிட்டத்தட்ட 1008 உரு மந்திரங்கள் உரு ஏற்றி நம்ம அந்த கபால மாலை நம்ம கொடுக்குறோம். 108 எண்ணிக்கை உள்ள மாலை, ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த மாலை. நமது சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள் யாருக்கேனும் இந்த இது தேவை, இந்த கபால மாலை எனக்கு தேவை அப்படிங்கிற நபர்கள் நமது வாட்ஸ்அப் குழுவில், இது நமது வாட்ஸ்அப் நம்பர் நம்ம யூடியூப் சேனல்லே பதிவு செய்வோம். உங்களுக்கு தேவை அப்படின்னு போல் நீங்கள் வாட்ஸ்அப்பில் பதிவு செய்யலாம். பதிவு செஞ்சால் நம்மளுடைய பூஜை முறைகள், இதனுடைய இந்த மாலையினுடைய தட்சணை எவ்வளோ அப்படிங்கிறத நம்ம உங்களுக்கு பதிவு செய்வோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் தாராளமாக நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். பெரிய பெரிய மாந்திரியத்தில் இருக்கிற உபாசகர்களுக்கு இது தெரியும், இதனுடைய பலன் என்ன, இதனுடைய சக்திகள் என்ன அப்படிங்கிறது தெரியும். புதுசாக இருக்கிற நபர்களுக்கு தெரியாது. அதனால் நம்ம முறையாக முறைப்படி இந்த பூஜை முறைகள் நம்ம செய்து இதுக்கு சக்தி ஏற்றி நம்ம கொடுக்குறோம்.
யார் கேட்டாலும் இதுபோல் முறைப்படி அந்த மந்திரங்கள் உச்சாடனம் செய்து அதுக்கு படையல் பொருள் போட்டு எல்லாம் செய்து நம்ம கொடுக்குறோம். அதனால் இது நல்ல மாந்திரியத்தில் நம்ம பயிற்சி எடுத்து வந்திருக்காங்க அப்படின்னா அந்த நபர்களுக்கு இது ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6 நபர்களுக்கு மேலே கேட்டாங்க. இப்போ ஒரு நபர் 7 நபர் கேட்டாங்க. இந்த பூஜை முறைகள் நம்ம பூஜை செஞ்சு உருவேற்றி நம்ம அந்த அவங்களுக்கு கொடுக்குறோம். நேரடியாகவும் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. சில பேருக்கு நம்ம கொரியர்லேயும் அனுப்புகிறோம். அதுபோல் உங்கள் விருப்பத்தக்கன உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் தேவை உள்ள நபர்கள் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் வந்து பதிவு செஞ்சு இந்த மாலையை நீங்கள் அணிவிச்சு நல்லா பலனை பெறலாம். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முறை இது. வந்து அனுபவிச்சா தான் தெரியும், நம்ம பதிவு செஞ்சால் தெரியாது. இந்த தொழிலுக்கு வந்துட்டீங்க, பயிற்சி எடுத்து வந்துட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு உடல்கட்டு கவசம் போல் உங்களுக்கு காக்கும். ரொம்ப அற்புதமான ஒரு சக்தி வாய்ந்தது. இதை வச்சு சகலத்தையும் ஆடலாம். ஒரு அற்புதமான கபால மாலை. அதனால் நம்ம பூஜைகள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கும் போல் நம்ம யூடியூப் சேனல்லேவோ சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் இதை பதிவு செய்வோம். தேவை உள்ள நபர்கள் இது அவங்க பயன் அடையட்டும், நல்ல பலன் பெறட்டும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம அந்த பதிவு செஞ்சுருக்கிறோம், செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் கண்டிப்பான முறையில் நிறையா நபர்கள் இதை வாங்கி அனுபவிச்சா இதனுடைய முறைகள் தெரியும். வாங்காதவங்களுக்கு இது பார்த்தா இது என்னடா பயம், இது மண்டை ஓடு மாதிரி இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. இது ஒரு சக்தி வாய்ந்தது. இது மெயினாக வந்து காளி உபாசகர்கள், வாராகி உபாசகர்கள் இதெல்லாம் வந்து அனுபவிச்சிருப்பாங்க. இதை வச்சு தான் பூஜை முறைகள்லாம் செய்வாங்க. மந்திரங்கள் உச்சாடனங்கள் எல்லாமே செய்வாங்க. பூஜை முறைகள் இந்த மாலைகள் வச்சு தான் செய்வாங்க. ரொம்ப ஒரு கவசம் இது இருந்தாலே எந்த பயம் இல்லாமல் எந்த பூஜைகளும் நம்ம தைரியமாக செய்யலாம், செஞ்சு முடிக்கலாம். ஒரு அற்புதமான முறை. அதனால் நம்ம இது உருவேற்றி நம்ம கேட்குற நபர்களுக்கு அந்த மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணி பூஜை பண்ணி நம்ம அவங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் மற்ற நபர்களுக்கும் இது தேவை இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம இப்போ யூடியூப் சேனலில் இது எடுத்து நம்ம அந்த பதிவை வந்து பதிவு செய்கிறோம். அதனால் தேவை இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ரொம்ப சிறப்பு, அற்புதமாக இருக்குது. நிறையா நபர்கள் வாங்கின நபர்கள், ஐயா இதை வாங்கினதுனால எனக்கு ரொம்ப இப்போ பயனுள்ளதாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு இந்த புதுசாக வந்தவங்களாம் வாங்கி நிறையா இப்போ சொல்கிறாங்க. சொன்னவங்களுடைய குரல் பதிவெல்லாம் நம்மகிட்ட இருக்குது. அதனால் நம்ம புதுசாக பயிற்சி எடுத்துகிட்டு இந்த மாந்திரிக தொழிலாக செய்யக்கூடிய நபர்கள் வந்து இதை வாங்கி கொள்ளலாம். ஒரு அற்புதமான இது.
நம்ம பார்த்தீங்கன்னா நிறையா முறைப்படி அந்த பூஜைகள், அதுக்கு பலி கொடுத்து அதுக்கு சக்தி ஏற்றி நிறைய வேலைகள் இருக்குது. இப்போ ஒரு மாலை கொடுக்குறது அப்படின்னா உடனே ஒரு கடையில் வாங்கி இந்தாங்க இந்த மாலையை வாங்கிக்கோங்க, ஒரு கொரியர் பண்ணி அனுப்புறது கிடையாது. அது முறைப்படி வாங்கி நம்ம அதை சுத்தி செய்து அதுக்கு சட்டி ஏற்றி மந்திரங்கள் உச்சாடனம் பண்ணி நிறைய வேலைகள் நம்ம முறைப்படி செய்து நம்ம கொடுக்குறோம். ஏன்னா ஒரு பொருள் கொடுக்குறோம் அப்படின்னா அதை நம்ம முறைப்படி ஒரு சக்தி ஏற்றி உருவேற்றி கொடுக்கணும். அதுதான் பலனை தரும். ஏதோ ஒரு கடையிலேருந்து நம்ம வாங்கி இங்கிட்டு அந்த கொரியரை வாங்கி அந்த பக்கம் ஒரு பார்சல் பண்ணுறோம் அப்படின்னா அது சும்மா ஒரு மாலையாக தான் இருக்கும். ஒரு அதில் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பயனும் இல்லை. அதனால் நமது யூடியூப் சேனலில் சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் யூடியூப் சேனலில் நம்ம எது செஞ்சாலும் லைவாகவே நேரடியாகவே உண்மையாகவே நேரமான விஷயத்தை நம்ம பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அற்புதம். வேணுமுள்ளவர்கள் வாங்கிக்கொள்ளலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.